Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, போரான் அப்படின்ற ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் நுண்ணூட்ட சத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து செடிக்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய நுண்ணூட்ட சத்துகளில் ஒன்றாக இருக்குது. ஸோ இந்த சத்தினுடைய தேவைகள் வந்து குறைந்தாலோ, ஸோ இதனுடைய பற்றாக்குறை கம்மியாகிறதுனால செடியில் என்ன மாதிரியான symptoms வந்து உருவாகும், அதனுடைய ஈல்டு லாஸ் எவ்வளோ அப்படின்ற சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து நம்ம நிலத்தில் வந்து ஆல்ரெடி இருக்கும் போரான்ற சத்து வந்து நிலத்தில் அவைலபிளே இருக்கும். பட் அது சத்து வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் நிறைய வந்து symptoms வந்து உருவாகும். ஸோ இது வந்து மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா போரிக் ஆசிட் அப்படின்ற ஃபார்மில் இருக்குது. போரிக் அப்படி இல்லைன்னா போரேட் அப்படின்ற ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போரான் சில்லட்டட் ஃபார்மேஷனில் செடி வந்து கன்வெர்ட் பண்ணி செடிக்கு வந்து எடுத்துக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். பட்டு செடியில் அவைலபிலிட்டி கம்மியாக இருக்கிறதுனால தான் நம்ம symptoms, அதாவது அந்த அறிகுறிகளை வந்து ஒரு ஒரு வகையாக காட்டும் அந்த செடிகள், காய்கள் இந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு இது என்ன செய்யும் அப்படின்னாக்கல, செடியில் வந்து பார்த்திங்கன்னா செல் வாழ்வு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் செடியில் இருக்கக்கூடிய பூக்களுடைய மகரந்தத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வயபிலிட்டி மகரந்தமாக உருவாக்குறதுக்கு இது வந்து மிக முக்கிய பணியாக இருக்கும். அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறத்துக்கு மிக முக்கிய பணியாக இருக்கும். என்னன்னாக்கல அந்த போலன் டியூப்பை வந்து வளர்ச்சி அடைய செய்யும். ஸோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக pollination இனப்பெருக்கம் வந்து அங்கே நடைபெறுக்கிறதுக்கு போரான் வந்து மிக முக்கிய பணியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் கொடுக்கும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல செல்வாலினுடைய மெம்பரன் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு கவசமாக இருக்கும். ஒரு Ion transport பண்ணுறதுக்கு மிக முக்கிய பணியாக இருக்கும். நம்ம செடியில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸோ சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த நுனி பகுதிக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை வந்து இந்த போரான் வந்து செய்யும். ஸோ இந்த மாதிரி மிக முக்கிய பணியை செய்கிறதுனால தான் நிறைய symptoms வந்து செடியில் தெரியுது இதனுடைய பற்றாக்குறை நேரத்தில். ஸோ இப்போ வந்து இது வந்து ஒவ்வொரு செடியிலையும் என்னென்ன மாதிரியான symptoms வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து தக்காளி செடி. ஸோ தக்காளியில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அறிகுறிகள் வந்து இருக்கும். ஸோ அதனுடைய காய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் ஷேப் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த அடி இலைகள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலராக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த இலையை தொட்டு பார்க்குற போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இலை வந்து கொஞ்சம் குறுங்கி போயிடும், அப்படியே குறுங்கி போன மாதிரி இருக்கும். அந்த நுனி பகுதி ப்ளஸ் அந்த இலையில் இருக்கக்கூடிய பார்டர் பகுதி மட்டும் அப்படியே ப்ரௌனிஷாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் இதனுடைய symptoms. அந்த தக்காளியுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சிங்கனாக்கில் அது உடைக்கும் போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த போரான் டெஃபிஷியன்சினால் இருக்கக்கூடிய தக்காளியே வந்து நம்ம உடைக்கும் போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ தக்காளியில் ஃப்ளவர் ட்ராப் வந்து அதிகமாக இருக்கிற போதும் போரான் டெஃபிஷியன்சி அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நிறைய பூக்கள் வந்து உதிர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா போரான் சத்து வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். நிறைய பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா போரான் சத்து வந்து மிக முக்கியமாக வந்து தேவைப்படக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பழத்துலையுமே வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பில் கிராக் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ காய் வெடிக்கும், மேலே வந்து காய் எல்லாமே வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இதுவுமே போரான் சத்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோவில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் கிராக்கிங் வெடிப்பு வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற போதும் மேங்கோவில் வந்து பார்த்திங்கன்னா போரான் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஜிஞ்சலி எள்ளு செடியில் அதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா டார்க் க்ரீனிஷ் கலராக இருக்கும், ரொம்ப க்ரீனிஷாக தெரியும். அந்த காய் வந்து ஒரு ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது காய் வந்து பார்த்திங்கன்னா முத்துறதுக்கு முன்னாடியே வெடித்து வெடித்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா போரான் சத்து வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதனுடைய symptoms தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நெல் பயிர்கள், மற்ற சீரியல்ஸ் பயிர்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலையினுடைய மார்ஜின் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக பெண்டான மாதிரி இருக்கும். இலை சுருங்க மாதிரி இல்லாமல் இலை வந்து கீழே கொஞ்சம் இதுவான மாதிரி இருக்கும். அந்த நுனி பகுதி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போயிருக்கும். ஸோ இதுதான் அதனுடைய symptoms, போரான் சத்தினுடைய symptoms. ஸோ தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஈல்டு லாஸை வந்து ஏற்படுத்துது. ஸோ அதில் வரக்கூடிய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் ஷேப் இல்லாமல் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு அந்த இலை வர மாதிரி ரொம்ப அது ஸ்ரிங்கிங் ஆகிட்டு வரும். அதில் இருந்து வரக்கூடிய இன்ஃப்ளாரசன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு யூனிஃபார்ம் ஷேப் இல்லாமல் அப்படியே அதில் காயே பிடிக்காமல் வரும். அந்த காய் பிடித்த காயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வெடித்து அது உள்ள தேங்காயே வந்து பார்த்திங்கன்னா உருவாகாமல் இருக்கும். ஸோ பட்டன் ஷெட்டிங் நம்ம சொல்லுவோம், குறும்பை உதிர்றது. அந்த காரணமும் வந்து பார்த்திங்கன்னா போரான் டெஃபிஷியன்சினால தான் வந்து ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி தென்னையில் அதிகமான ஈல்டு லாஸை ஏற்படுத்தக்கூடியது இந்த போரான் சத்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோவாவில் கொய்யா செடியில் இந்த மாதிரி மால்ஃபார்ம்டு ஷேப் ஃப்ரூட் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிராக் அந்த வெடிப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற போது நீங்கள் போரான் சத்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி இது அறிகுறியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா அடுத்த டைமு நீங்கள் முன்னாடியே அட்வான்ஸாகவே இந்த போரான் சத்து நீங்கள் வேர் வழியாவோ இல்லை இலை வழியாவோ நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அந்த போரான் டெஃபிஷியன்சியை வந்து சரி செஞ்சுக்கும். அந்த கீழே இருக்கக்கூடிய மண்ணில் வந்து நேச்சுரலாகவே சரி செய்ய ஆரம்பிச்சுக்கும். அதே மாதிரி நிறைய எல்லா கிராப்லுமே வந்து வாழையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அடியில் அந்த தண்டு பகுதி வந்து வெடிக்கும், அந்த காய் பகுதி வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கும். ஸோ இந்த மாதிரி அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வெடிப்பு தான் வரும் அந்த போரான் டெஃபிஷியன்சியில். பயிர் வகை பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய நுனி பகுதி, இலை பகுதி வந்து கருக ஆரம்பிக்கும், மஞ்சள் கலராக செடி மாறும். ஸோ இந்த மாதிரி symptoms இருந்தாக்கில் நீங்கள் போரான் சத்து கண்டிப்பாக கொடுங்க. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் சத்து விட இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்களினுடைய தேவைகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனுடைய symptoms இந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா பயிர்களிலும். ஸோ இதனுடைய அறிகுறிகளை பார்த்துக்காங்க. இது பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக போரான் சத்தை கொடுங்க உங்களுடைய செடிக்கு. நல்லா ஈல்டு லாஸ் இல்லாமல் பயிர்களை வளர்க்கலாம்.